Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி ஒரு காளான் மிளகு வறுவல் தான் செய்ய போகிறோம். அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டன் எப்படி செய்கிறோமோ அதுமாரி மிளகு போட்டு சுவையாக செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது காளான் ஒரு பாக்கெட் எடுத்துருக்குது. இது பட்டன் காளான் தான் எடுத்துருக்குது. இதுதான் அந்த இதுக்கு டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து இது அந்த புல்லில் தான் விளைய வைப்பாங்க. அதனால் இந்த புல்லோட இது டஸ்டெல்லாம் இதில் இருக்கும். சும்மா கழுவுனா போகாது. அதுக்காக மேலே மாவுங்க ஏதாச்சும் மைதா மாவோ கோதுமை மாவோ அரிசி மாவோ ஏதோ ஒன்று போட்டு தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு கழுவுனோம்னா அழுக்கு பூரா வந்துடும், வெள்ளையாகிடும். தண்ணியில் அலசினோம்னா நல்லா வெள்ளையாகிடும். இப்போ அலசி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி தூசி எதுவுமே இல்லை, சுத்தமாக ஆயிடுச்சு. இப்போ நமக்கு தேவையாகிற சைஸில் நான் பெரும்பாலும் நாலாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஃப்ரை ரைஸ் அது மாதிரினா பொடியாக கட் பண்ணலாம். இது நாலாக இந்த மாதிரி போட்டுக்கலாம். ரொம்ப பெருசாக இருந்தால் மூணாக போடலாம், இல்லைன்னா ரெண்டு ரெண்டாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் அதையும் நான் சேர்த்து செஞ்சிடணும். இதெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கினாச்சு. நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சு நல்லா சுத்தமாக இருக்குது. இப்போ இது வறுக்கிறதுக்கு நமக்கு ஒரு மசாலா தேவை. அதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த காளான் ஃப்ரைக்கு ஒரு பவுட்ரு பண்ணணும். அதுக்கு மசாலாலாம் கொஞ்சம் வறுக்கணும். அது நம்ம இப்போ வறுத்து ஆரம்பிக்கலாம். இது மிளகு 2 ஸ்பூன் எடுத்துக்குது, அதை சேர்த்துடலாம். அதேமாதிரி சீரகம் வந்து 1 ஸ்பூன், சோம்பு வந்து அரை ஸ்பூன், பட்டை ஒரு சின்ன பட்டை, 2 லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய். சிறுந்தியில் வாசனை நல்லா வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். அதிலே கொஞ்சம் கறிவேப்பிலை.
இந்த கறிவேப்பிலை நல்லா முருகலாகணும், அப்போ தான் அது பொடியாகும். இது கறிவேப்பிலை நல்லா சுருண்டு வந்துருச்சு, அது நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்சிக்கு மாற்றிடலாம். ஆறுன பின்னால் அரைச்சிடலாம். ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் குறை குறைன்ற மாதிரி. ஆறி இதெல்லாம் அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இது கடைசியில் தான் சேர்த்த போகிறோம். இது இருக்கட்டும் அப்படியே. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ காளான் செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்கு கடலெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஆகிற மாதிரி ஊற்றிக்கலாம். இது சின்ன வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஒன்று வெங்காயம், பெரிய வெங்காயம் வேணும்னா ஒன்று போட்டுக்கலாம். இது சின்ன வெங்காயம்னா ஒரு 20 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிது. இப்போ நான் சின்ன வெங்காயத்தில் தான் செய்ய போகிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் அந்த 100 கிராம் வர மாதிரி கட் பண்ணிக்கிட்டு அதை சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் மாரி சேர்த்துடலாம்.
இதில் கறிவேப்பிலை கொஞ்சம். அடுத்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன். இது நல்லா கலந்து சுருண்டு வந்துருச்சு. இப்போ காளான் சேர்த்துடலாம். இது காளான் வதங்க வதங்க இதுலேயே தண்ணி விட்டு வரும். அதனால் இதில் தண்ணியெல்லாம் ஒன்றும் ஊற்ற தேவையில்லை. இதில் இருக்கிற வர்ற தண்ணியே இதில் வெந்துடும். இது கிளறி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். கொஞ்சம் மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷம். கொஞ்சம் கலக்கி விடலாம். 2 தடவை பண்ணி கலக்கி கலக்கி விட்டுட்டு மூடி வச்சிடணும். இவ்வளோ பெருசு இருக்க காளான் அப்படியே சுருங்கி சின்னதாகிடும் தண்ணியில் வேக வேக. தண்ணி வந்து இருக்குது பாருங்க. இது இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த தண்ணி நல்லா சுண்டி வெந்து வரணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். இது வரைக்கும் உப்பு போடல, அது கல் உப்பே கொஞ்சம் போட்டுடலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் விடலாம். உப்பு கரைஞ்சி இதெல்லாம் சுருண்டுட்டோம். அதுக்குள்ளே மசாலா சேர்த்தலாம்.
எல்லாம் நல்லா சுருண்டு வந்துருச்சு. தண்ணியும் எல்லாம் வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச பவுட்ரு சேர்த்துடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். காளான் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி சாதம் மாரி புளி சாதம், தக்காளி சாதம், அந்த மாதிரி எல்லா சாதத்துக்கும் இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இதே இன்னும் கொஞ்சம் தக்காளி போட்டோம்னா நம்ம கிரேவி மாரி ஆகிடும். அது சப்பாத்தி, தோசைக்கு அந்த மாதிரி தொட்டுக்கலாம். இது கிரேவியை இல்லாமல் ட்ரையாக ஃப்ரை பண்ணிருக்குது. இது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காளான் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட் வந்து சாப்பிட்றவங்க நான்வெஜ்ஜு கூட வேணான்னு சொல்லிடுவாங்க. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். அதுமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். And then by.